ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு இன்னொரு அறிவிப்புல புகாரில மூவாயிரத்தி நூத்தி பத்தாவது இலக்கத்துல வருது. எப்படின்னா, ஹத்ததனி ஃபஸதகனி வவஅதனி ஃபவஃபாலி. அபுல் ஆஸ் வந்து என்னோட பேசினார், பேசிய வாக்கை உண்மை, அதை உண்மையாக பேசினார், எனக்கு வாக்களித்தார், அதை நிறைவேற்றினார் என்றார். எனக்கு வாக்களித்தார், அதை நிறைவேற்றினார். உமையா வம்சம், அபுல் ஆஸ் இப்னு ரபி ஹாலாவுடைய மகன். வ இன்னி லஸ்து உஹர்ரிமு ஹலாலன் வலா உஹில்லு ஹராமன். நான் எந்த ஒரு ஹராமையும் ஹலாலாக்கவில்லை, எந்த ஒரு ஹலாலையும் நான் ஹராமாக்கவில்லை அப்படின்றாங்க. இதிலிருந்து எவ்வளவு தெளிவா அந்த பெண்களுக்குரிய சார்பான ஒரு வசனம் இது. நான் வெறுக்கிறேன் ஃபாத்திமாவுக்கு வரக்கூடிய வேதனையை, இந்த வெறுப்பால நான் எதையும் ஹலாலாக்கவும் இல்லை, எதையும் ஹராமாக்கவும் இல்லை. தெளிவா சொல்லிட்டாங்களா எல்லாரும் சொல்லுவாங்க. வார ரோசம், வார கவலை, வருவது வேதனை, இது எல்லாம் நான் ஹலால ஹராமாக்கவோ ஹராம ஹலாலாக்கவோ இல்லை. எப்படி குஃபுர் பட்டம் கொடுக்குறது? எந்த எந்த அறிவை வச்சுட்டு நம்ம குஃபுர் பட்டம் கொடுக்குறது? எந்த அறிவை வச்சு அவங்களோட முகத்துல சத்தம் போடுறது? அப்ப இது வந்து அதை கில்லத்துல் ஃபிக்ஹ் யார் சொன்னாலும் சரி, மார்க்க சம்பந்தமான விளக்க குறைபாடை தவிர என்ன ரசூல்லாங்க சொல்றாங்க. எப்படி எனக்கு என்னோட பேசினார், எனக்கு வாக்களித்தார், அதை நிறைவேற்றினார், அதுல உண்மையாக நடந்தார், அவங்களுக்கு வரக்கூடிய வேதனை எனக்கு வேதனை அப்படின்றாங்க. அவங்களுக்கு வரக்கூடிய வேதனை எனக்கு, அப்ப அவங்களுக்கு வேதனை வருது, அந்த வேதனையில லஸ்து உஹர்ரிமு ஹலாலன் வலா உஹில்லு ஹராமா, நான் ஹலால ஹராமாக்கவும் இல்லை, ஹரா ஹராம ஹலாலாக்கவும் இல்லை. வலாக்கின் என்றாலும் வல்லாஹி அல்லாவின் மீது ஆணையாக, லா தஜ்தமிஉ பின்து ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நான் சொன்ன விஷயம், ரசூல் ரசூலுடைய மகளும் அல்லாஹ்வுடைய தூதருடைய மகளும் வ பின்து அதுவில்லாஹி அபதன், அல்லாஹ்வுடைய எதிரியுடைய மகளும் ஒரு வீட்டில் என்ன செய்ய மாட்டாங்க, சேர மாட்டார்கள் அப்படின்றாங்க. முழு தகுதியுள்ள வசனமா இல்லையா? அவங்க மகள் முஸ்லீமாக இருக்கலாம், அவங்களோட மகள் முஸ்லீமா இருக்கலாம், இஸ்லாத்தில் உள்ளவங்களா இருக்கலாம். அல்லாஹ்வுடைய தூதருடைய மகளையும் அல்லாஹ்வுடைய தூதருடைய முழு எதிருடைய மகளையும் ஒரே வீட்டுல கொண்டு வைக்கிறது பலதார திருமணத்துக்கு மேலான வேதனை. பலதார திருமணத்துல வேதனை இல்லை, இந்த பலதார திருமண வேதனையில கொண்டு வந்து கண்ட கண்டதெல்லாம் கொண்டு சேர்ப்பாங்க. ரெண்டாம் திருமணம் முடிக்க போறதுக்காக வேண்டி ஒரு மனைவி சண்டை பிடிப்பான். அந்த வீட்டுல வளர்ந்த பிள்ளையே ஒருத்தன் ரெண்டாம் திருமணம் முடிக்க முடியாதுங்களே, அதுக்கு அவள் வேதனைப்படுவாள். பலதார திருமணத்தை எதிர்க்கிறான், அதை சேர்த்து விட்டுறான். பலதார திருமணத்தை எதிர்க்கிற மாதிரி இருக்குதா, அந்த ஏதோ துரோகம் மாதிரி ஃபீல் பண்ணி எதிர்க்கிற மாதிரி இருக்குதா? அது இது ஒன்றல்ல, விளங்கிட்டா? அது இது ஒன்றல்ல, இது வேற எக்ஸ்ட்ராவான ஒரு வழி, இது எக்ஸ்ட்ராவான ஒரு வழி. அப்ப எக்ஸ்ட்ராவான வழிகளை பலதார திருமணத்தை எதிர்க்கிற மாதிரி பேசக்கூடாது. மனைவி ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயசுல இருக்கிறான், ஒரு பதினாறு வயசு பிள்ளைய திருமணம் முடிக்க போறான்னு வைங்களேன். இந்த வழி வந்து சில வேளை அந்த மனைவி ஒரு முப்பது வயசு பிள்ளைய பிடிச்சி அமைதியாக்கிறவளா இருக்கலாம். அவ பலதார திருமணத்தை அங்க எதிர்க்கல.
ஒரு வேதனை என்ன செய்யறாங்க. இதை கொண்டு வந்து உடனே என்னது குஃப்ர் செய்கிறீர்கள், நீங்க எல்லாரும் காபிர்கள். ஒரு ஆள் பயன்னு சொல்றாரு, எல்லாரும் காபிர்கள், சரியா? ஏன் அல்லாஹ்வுடைய இந்த வசனத்தை நிராகரிக்கிறீர்கள்? ரசூலுல்லாஹ் இந்த ஹதீஸுக்கு ஏதாவது ஒரு சம்பந்தம் இருக்காது. எவ்வளவு ஒரு தெளிவான ஹதீஸ் இது. நான் வந்து எனக்கு அவங்களுக்கு வார வேதனை வேதனை, நான் ஹலாலை ஹராமாக்க மாட்டேன், ஹராம ஹலாலாக்க மாட்டேன். அல்லாஹ்வுடைய எதிரியுடைய மகளும் அல்லாஹ்வுடைய எதிரியுடைய மகளும் அல்லாஹ்வுடைய தூதருடைய மகளும் ஒரு வீட்டுல ஒன்று சேர மாட்டோம். எவ்வளவு ஒரு நியாயமான வசனம், விளங்கிட்டா? அப்ப யோசிச்சு பாருங்க, அபூஜஹல் கடுமையான ஒரு எதிரி, அபூஜஹல் கடுமையான ஒரு எதிரி. அவருடைய மகள் ஜுவைரியா, விளங்கிட்டா? அவருடைய மகள் ஜுவைரியா, ஜமீலா, இன்னும் அவுரா அப்படின்ற பேர் சொல்றாங்க. அவங்களும் நல்ல சஹாபி, சிறந்த ஒரு சஹாபி தான். ஆனா அவங்க வீட்டுல டீல் பண்ணக்குள்ள எப்படி இருக்கும்? எதிர்ப்புல நீங்க கொண்டு வந்து இன்னொரு பலத்தை என்ன செய்றீங்க? அது ஏற்கனவே ஒரு வேதனை, வேதனையில டபுள் வேதனையே செய்றீங்க. இன்னும் சொல்ல போனா ஃபர்ஸ்ட் தரம் நான் சொன்னது, ஃபர்ஸ்ட் தரம் என்னன்னா, ரசூலுல்லாஹ் எப்படி ஹதீஜா ரதியல்லாஹு அன்ஹாவுடைய அந்த வாழ்க்கையை ஒரு என்னது ஒரு தன்கீது பண்ணல, மனசை இதாக்கல. என்ன காரணமாக? தியாகியா இருந்தாங்க, அவங்க அர்ப்பணம் செஞ்சாங்க, அவங்களுக்காக வாழ்ந்தாங்க, மனைவியாக வாழல, மனைவிக்கு மேலாக என்ன செஞ்சாங்க, வாழ்ந்தாங்க. அல்லாஹ் தாலா சொர்க்கத்துல ஒரு மாளிகையை ஜிப்ரீல அனுப்பி அதாவது பஷாரத்து சொல்ற அளவுக்கு என்ன செஞ்சாங்க, வாழ்ந்தாங்க. அல்லாஹ் தாலா சலாம் சொல்றதாக என்ன செஞ்சாங்க, ரசூலாங்க எத்தி வச்சாங்க. அப் அப்படிப்பட்ட ஒரு தியாகம் செஞ்சாங்க. அப்படி இருக்கிற டைம்ல அந்த இடத்துல கொண்டு வந்து சேர்க்கிறதுன்றது இவ்வளோ செஞ்ச தியாகத்துக்குரிய அவங்க பொறுத்திருப்பாங்க, அதையும் சந்தேகம் இல்லை. ஆனா இவ்வளோ பெரிய தியாகத்துக்கும் அவங்களுக்கு ஒரு வழியை கொடுத்த மாதிரி ஆகிரும். அப்போ ஒரு நன்றி கெட்ட தன்மை மாதிரி என்ன செஞ்சிடும், அது ஆகிருது. உலகத்துல அனுமதி உண்டு தானே, அதை கொண்டு வந்து வைக்கணும். நன்றி கெட்ட தன்மை உண்டு. அல்ல வழி தியாகத்துக்கு ஒரு தியாகத்தை ஈக்குவலா என்ன செய்யல, நம்ம செய்யலைன்னு. ஜாகிலிய கால பழக்கமே என்ன, அபூபக்கர் என்ன சொல்றாங்க, நீங்க எனக்கு ஒரு நலவு செஞ்சீங்க, அந்த நலவு மட்டும் நீங்க இப்ப செஞ்சில்லையே. உருவத்தை ஒன்று மசூத் சகவே சொல்றாரு, நலவு மட்டும் சொல்லி நீங்க சொன்ன வார்த்தைக்கு நான் பதில் என்ன செஞ்சிருப்பேன், சொல்லியிருப்பேன். அந்த நலவுக்கு பரிகாரமா இது இருக்கட்டும் பண்ணாங்க. அந்த நலவுக்கு பரிகாரமா இந்த பரிகாரம் செய்யற தன்மை நம்மளோட நம்ம உலகத்துல நன்றி என்ற ஜாதியே இல்லையே, நன்றி கெட்ட தன்மை உள்ள உலகம் இது. அப்ப அதுல இந்த சப்ஜெக்ட் வராது. அடுத்த கட்ட அப்ப ரசூல்லாங்கிற மகளை ரசூல்லாங்க ஒரு ஆளை செலக்ட் பண்ணி திருமணம் முடிச்சு கொடுக்குறாங்கன்னா அந்த இடத்துல அது ஒரு தரம் என்ன, அது வேற ஒரு ஆன தரம். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நிச்சயமாக ஃபாத்திமா ரலியல்லாஹு தரத்தை புரியாமலோ அது விளங்காமலோ அப்படிப்பட்டவருமல்ல அலி ரலியல்லாஹு அன்ஹு. ஆனா மார்க்கத்துல அனுமதி செய்யணும்னு நினைச்சாங்க. அந்த அதுவும் எந்த சமுதாயத்துல செய்யாத சமுதாயத்துல போய் செய்யணும்னு நினைக்கல, எல்லாருமே முடிச்சு கொண்டிருக்கிற இதை தானும் முடிக்கலாம் அப்படின்னு நினைத்தார்கள். அப்படி நினைத்ததுல அபூஜஹலுடைய குடும்பம் மட்டும் ஒரு பேச வேண்டிய, அபூஜஹலை கலட்டி விட்டா பிள்ளைகள் எத்தனை பேர் இஸ்லாத்துக்கு வந்தாங்க, இஸ்லாத்துக்கு எப்படி இருந்தாங்கன்னு ஒரு பகுதி இருக்கு. இதுல வந்து அதுக்கு பின்னால அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த விஷயம் கேள்விப்பட்ட உடனே திருமண பேச்சுவார்த்தை விட்டுட்டாங்க. அலி ரலியல்லாஹு அந்த சப்ஜெக்ட் கேள்விப்பட்ட உடனே ஃபதரக அலியுன் அல் ஹித்பத, திருமண பேச்சுவார்த்தையை விட்டார்கள். பாருங்க அந்த வசனத்தை ஒரு குடும்பவியலை படிச்சுட்டு அந்த இதை கேட்கக்குள்ள அந்த ஒவ்வொரு சொல்லுடைய ஆளத்தை ஃபதரக அலியுன் அல் ஹித்பா, திருமண பேச்சுவார்த்தை அலி ரலியல்லாஹு விட்டு விட்டார்கள். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அலி ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா முடிச்சு கொடுக்க கூட ஒரு ஒப்பந்தம் எடுத்திருக்கிறார்கள். அல்லது அந்த ஒப்பந்தம் திம்னன் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் புரிந்திருக்க வேண்டும். ரெண்டுல ஒன்று ஒன்று ஒப்பந்தம் எடுத்துக்கிறாங்க, என்ன என்ற மகள் இருக்கிற காலம் வரைக்கும் நீங்க என்ன செய்யக்கூடாது, இன்னொரு திருமணம் முடிக்க கூடாது, இன்னொரு திருமணம் முடிக்க கூடாது அப்படி என்று ஒரு நிபந்தனை எடுத்திருக்கணும். அல்லது நான் இப்ப சொன்ன விளக்கம் இருக்குது, இந்த விளக்க அடிப்படையில் அவர் அதை என்ன செஞ்சிருக்கணும், அது ஒரு நிபந்தனையாக என்ன செஞ்சிருக்கணும், புரிந்திருக்க வேண்டும். நிறைவேற்றப்பட வேண்டிய நிபந்தனையாக அகதுல சொல்லப்படாட்டி வராது விட்டாலும் முருஅத்தை நான் சொல்றேனே வாக்கு மாதிரி ஒரு பண்பாடு மாதிரி அது வந்து அவங்களுக்கு என்ன செஞ்சிருக்கணும், வந்திருக்கணும். உஸ்மா அப்ப அவற்றை எடுத்துக்கிறாங்கன்னு விளங்கு. அபுல் ஆசிபுன் ரபி ஏன்னா வஅதனி எனக்கு வாக்களித்தார்னு சொல்றார் ரசூலுல்லாஹ், எனக்கு வாக்களித்தார், என்னோட பேசினார், அதில் உண்மையாக நடந்து கொண்டால் அதை நிறைவேற்றினார். அவர் காபிராக இருந்து நிறைவேற்றினார், காபிராக இருந்தும் நிறைவேற்றினாங்கிறத பார்க்கணும். அவர் தான் அந்த பத்ர் யுத்தத்துல கைதியாக வருவார். கைதியாக வந்த உடனே பரிகாரத்துக்கு மாலை வரும். இப்ப ரசூலான கை அந்த மாலையை பார்த்தா அது யாரு, ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய மாலை. அப்ப இக்து ஹதீஜா ரசூலா ஹதீஜாவுடைய மாலை அப்படின்னு சொல்லிட்டு சஹாபாக்களோட ஆலோசனை பண்ணி அபுல் ஆசர் ரபிக்கு இதை நான் திருப்பி கொடுக்கறதுக்கு ஆலோசனை கேட்குறாங்க. சஹாபாக்களும் திருப்பி கொடுக்குமாறு சொல்றாங்க. அதோட திருப்பி கொடுக்கப்பட்டுன்னு வருது. அப்ப ஜைனப் அங்க இங்க அதாவது மக்கா அழைக்கிறாங்க, அபுல் ஆஸ் அங்கே இருக்கிறாங்க. அப்ப அதுக்கு பிறகு ஜைனப் என்ன செஞ்சிடறாங்க, இங்க வந்துடுறாங்கிறத பாக்குறோம். அப்ப இதெல்லாம் நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான அவங்கள்ட்ட இருந்து அந்த மாலை அங்க வந்து சேருது. அப்ப இதெல்லாம் வந்து ரசூல்லாங்க அபுல் ஆசா பாராட்டுறாங்க. இந்த உமையா கலாபத்தை பேசி யாராவது இதுல போச்சு இவ்வளவு அழுத்தி பேசிப்பாங்களா? கணக்கிட்டா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன இது வந்து இவ்வளவு அழகா சொல்றாங்க, நாலு வார்த்தையை வச்சு சொல்றாங்க. அப்ப இதுல நம்ம அந்த அளவுலான பின்னர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, வதக்கர சிஹரன் லஹு மின் பனி அப்தி ஷம்ஸின் ஃபஅத்னா அலைஹி ஃபீ முசாஹரத்திஹி. அவங்களோட திருமண உறவை ரசூலாங்க பாராட்டினாங்க அப்படின்னு வருது. அவங்களோட திருமண உறவை முசாஹரான திருமண உறவு, இதை பத்தி ரசூலாங்க அப்துல் ஷம்சுடைய கோத்திரத்துல அந்த திருமண உறவை பாராட்டி சொன்னார்கள் அப்படின்றத நம்ம என்ன செய்யறோம், பார்க்கிறோம். அப்ப இந்த செய்தியிலிருந்து நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அம்சம் என்ன அப்படின்னா, திருமணத்துல இந்த நிபந்தனை இடலாம். இதான் இமாம் இப்னுல் கய்யிம் அல் ஜௌசியா ரஹிமஹுல்லாஹ் சொல்றாங்க. சிலர் வந்து இது குர்ஆனுக்கு முரணான நிபந்தனை, குர்ஆன் முரணான நிபந்தனை இல்லை, என்ன இனி ஹலாலா அடைஞ்சு கொள்ளணும்டா இது நிபந்தனை. என் மகள் இருக்கிற நேரத்துல திருமணம் முடிக்கக்கூடாது. ஆனா தலாக் நிபந்தனையா போடலாம், தலாக் பண்ணக்கூடாதுன்னு நிபந்தனையா போடலாம், தலாக் பண்ணக்கூடாதுன்னு நிபந்தனையா போடலாம், தலாக் பண்ணுங்கன்னு நிபந்தனையா போடலாம். இன்னொரு ரிவாயத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அலி ரலியல்லாஹு அன்ஹு என் மகளை விவாகரத்து செய்து விட்டு அவர்களை முடிப்பதாக இருந்தாலே தவிர என்றாங்க. அவர்களை முடிப்பு நடக்காது. ரசூலுல்லாஹோட மகளை தலாக் பண்ணி போட்டு முடிக்கிறன்றது என்ன செய்ய போறது இல்லை, நடக்க போறது இல்லை. அப்ப அதனால இந்த வார்த்தை சொல்றதுக்கு நம்ம ரெடியாகவும் என்ன செய்யணும் இருக்கணும், அப்படி சொல்றதா இருந்தா. அதே நேரம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நிபந்தனை சொன்னதுக்கு திருமணத்துல மட்டும் தான் இந்த நிபந்தனை சொன்னாங்க. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவருக்கு அடிமை பெண்கள் இருந்தார்கள். ரசூலுல்லாஹ்வோட காலத்திலே அடிமை பெண் சஹீஹ் முஸ்லிம்ல வரக்கூடிய செய்தி. அங்க வந்து எந்த விதமான சப்ஜெக்டும் என்ன வரவும் இல்லை, ரசூலுல்லாஹ் அதை தடை செஞ்சா வரவும் இல்லை. அந்த டைம்ல தான் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, மன் குன்து மௌலாஹு ஃப அலியுன் மௌலா, நான் யாருக்கு பொறுப்பாளனோ அவருக்கு அலியும் என்ன செய்து பொறுப்பாளன் என்று சொன்னதா வருது. அதாவது ஒரு அடிமை பெண்ணோடு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குடும்ப வாழ்வில் ஈடுபட்டார்கள் என்ற தகவலை கொண்டு வந்து பிரிக்கிறதுக்கு முன்னால, கனிமத்துக்கெல்லாம் பிரிக்கிறதுக்கு முன்னாலே இப்படி நடந்து கொண்டார்கள் சொன்னோன்னே ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நான் பொறுப்பாளர் இருந்தால் அலியும் என்ன பொறுப்பாளர். இதுவும் ஹதீஸ் தான், விளங்கிட்டா? இந்த ஹதீஸையும் எடுத்துக்கிறோம். உண்மையிலே நான் பேசக்கூடிய இந்த பலதாரத்தனமா சம்பந்தமான செய்தியை இது நல்லா இருக்குது அப்படின்னு எடுக்கக்கூடியவர்கள் அல்லாஹ் ரசூலுக்காக வேண்டி நல்லா இருக்குன்னு எடுக்கிறீங்களான்னா இந்த செய்தியை சேர்த்து விளங்கினா விளங்கிடும். இது உங்களுக்கு ஒரு பிதத்துடைய அடையாளமே, எங்களோட கெட்ட சிந்தனை அடையாளமே. குர்ஆனும் சுன்னாலே ஒரு பகுதி விரும்பி ஒரு பகுதி வெறுக்கிறது அடையாளம். நம்மகிட்ட என்ன இருக்குது, நான் இது மார்க்கத்துக்காக ஏற்றுக்கிறேன்னா எனக்கு சார்பா இருக்கிறதால ஏற்றுக்கொள்றேன். நான் எப்பயுமே மனிதனுக்கு கருத்துல புடிவாதமா இருக்கிறதுல ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கு. அது ஹக்கான கருத்தோ பாத்திலான கருத்தோ கருத்துல புடிவாதமா இருக்கிறதுல இன்ட்ரெஸ்ட் இருக்கு. அந்த புடிவாதத்துல உறுதியாகிறத வச்சு இவர் ஹக்கில உறுதியாகிறதுன்னு நினைப்பாரு. கருத்து புடிவாதத்துல இன்ட்ரெஸ்ட் இருக்கிறது ஹக்கில உறுதியாகிக்கிற மாதிரி காட்டும். அது நீங்க எந்த ஒரு கருத்தை சொல்லிட்டு அதுல அந்த உறுதியா நிக்கிறத ஒரு இன்ட்ரெஸ்ட் காட்டும். அது ஹக்கில புடிவாதம் நினைச்சிடும். நீங்க அதை இருக்கிறது அல்லாவுக்காக வேண்டியான்னு விளங்கிடும். அடுத்த பகுதி வார டைம்ல பிதத்துவாதிகளுடைய முதல் சப்ஜெக்ட் என்னன்னா, அவங்களுக்கு குர்ஆன் ஹதீஸ்ல ஒரு பகுதி இனிக்கும் ஒரு பகுதி வெறுக்கும். பையத்து குரூப்புக்கு என்ன விருப்பம் என்னது, அதாவது யாரு வந்து மன் ஃபாரக்கல் ஜமாஅத் கீத ஷிப்ரின் ஃபகத் ஹலஅ ரிபகத்துல் இஸ்லாம் மின் உனுகிஹி, யாரு இந்த ஜமாத்தை விட்டு ஒரு சாண அளவுக்கு வெளியே போனாலும் அவர் பையத்தை கலட்டி கொண்டார். ரைட்டா? மன் மாத்த வலைஸ ஃபீ உனுகிஹி பையத்துன் மாத்த மீத்தத்தன் ஜாஹிலியா, என்னது அதாவது பையத் இல்லாம யார் மரணிக்கிறாரோ ஜாஹிலிய மரணம் மரணிக்கிறார். மன் கால லா இலாஹ இல்லல்லாஹ் தகலல் ஜன்னா, லா இலாஹ இல்லல்லாஹ் சொன்னா சொர்க்கம் நுழைவார்ன்றது உங்களுக்கு கஷ்டமாகி ஏன் பையத்துக்கு இடிக்கிற மாதிரி அந்த ஹதீஸ் இல்ல, இந்த ஹதீஸுடைய அது ஏன் ரசூலா சொன்னாங்க அப்படின்ற மாதிரியே அவனுக்கு இருக்கு. இப்போ உனக்கு அந்த நீ உண்மையாக அல்லாவுக்காக நேசிக்கல இந்த ஹதீஸ்ல, அதே மாதிரி தான் இதுவும் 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 என் மனசால ஒரு கஷ்டம் வருது வெறுப்பு வருது என்றது வேற, சட்டத்தை நான் ஏற்றுக்கொள்றது வேற, இந்த அனுமதி கொடுத்திருக்கிறாங்க இதே ஏற்றுக்கொள்றது என்னது வேற என்பதை நம்ம என்ன செய்யணும், புரிந்து கொள்ள வேண்டும். அதுக்கு பின்னால் அலி ரலியல்லாஹு அன்ஹு ரசூலான மௌத்துக்கு பின்னால ஃபாத்திமாவுடைய மரணத்துக்கு பின்னால் திருமணங்கள் முடிச்சாங்க அலி ரலியல்லாஹு அன்ஹு. ஏன்னா அவங்க சட்டத்தை சரியா விளங்கினாங்க அந்த இடத்துல. அப்ப இந்த அடிப்படையில புரிந்து அதை சொன்ன ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, பல திருமணங்கள் முடித்தார்கள். அப்ப இதை எந்த இடத்துல வச்சு நம்ம பார்க்கணும் என்பதை இதுல நம்ம பார்க்கணும். அப்ப இது நிபந்தனையாக என்ன செய்யலாம், இதை வைக்கலாம். பலதார திருமணத்துல நீங்க இன்னொரு திருமணம் முடிக்க கூடாது அப்படின்னு நம்ம நிபந்தனை எங்க வைக்கலாம், அக்கதுடைய மஜ்லிஸ்ல வைக்கணும். எங்க வைக்கணும், அக்கதுடைய மஜ்லிஸ்ல வைக்கணும். அதுக்கு முன்னால பேசினா வெறும் வாக்காத்தாமேன்னு சொல்லிட்டோம். அதுக்கு பின்னால இப்ப சேர்த்துக்குங்கன்னு என்ன செய்யலாது, சொல்ல இயலாது. அதுக்கு பின்னால ஒருத்தர் வாக்களிச்சா என்ன சார் நான் முடிக்க மாட்டேன்னு வாக்களிச்சா அவர் சாதாரண வாக்காகத்தான் கருதப்படும், அக்கதோட லாசிமான ஒரு வாக்காக அதோட இணைகின்ற ஒரு வாக்காக என்ன செய்யாது, அது கருதப்பட மாட்டாது அப்படின்றதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். ரைட், இது நிபந்தனையாக வைக்கலாம்ன்றது.
சில நேரத்தில் நிபந்தனையாக வச்சா கல்யாணமே வானாட்டு போகிற பாட்டிகளும் என்ன செய்யும், இருக்கும். அதுவும் ஒரு சப்ஜெக்ட். ஏன்னா சில பாட்டிக்கு நான் என்னட்ட போய் இந்த நிபந்தனை நீங்கள் வச்சுக்கிறீங்களே, உண்டு முடிக்கிறதே எனக்கு என்ன சாதனை, இதில் ரெண்டாவது ஒரு நிபந்தனை வைக்கிற உங்களுக்கு கொஞ்சமாவது ஒரு விளக்கம் இங்கே அப்படின்னு கேட்குற பாட்டிகள் என்ன இருக்கு, அதை ஒரு அகௌரவமாக பார்க்குற பாட்டிகளும் இருக்கு. அதே போல் அதாவது இந்த மேலதிக நிபந்தனைகள், திருமணத்தில் வைக்கப்படுற மேலதிக நிபந்தனை தான் இது மற்றதில் போய் சேரும், அனுமதிக்கப்படாத லிஸ்ட்ல போய் சேரும். ஆனால் மேலதிக நிபந்தனை என்னன்னா சஹீஹ் புகாரில் ரெண்டாயிரத்தி எழுநூத்தி இருபத்தி மூணாவது இலக்கம், வலா தஸ்அலில் மர்அத்து தலாக உக்திஹா லிதஸ்தக்ஃபிஅ இனாஅஹா, தனது பாத்திரத்தை பூர்த்தியாக்கிக் கொள்வதற்காக தன் சகோதரியின் தலாக்கை ஒரு பெண் கேட்க வேண்டாம் அப்படின்னு வருது. அப்படின்னா ரெண்டு மனைவிகள் அவங்கள தலாக் விட்டுருங்க, அப்பதான் நான் என்ன செய்வேன், உங்களோட உருப்படியா வாழ்வேன், நல்ல முறையில வாழ்வேன், சரியா இருப்பேன். இல்லைன்னா என் வாழ்க்கை இப்படி தான், நான் விரக்தியில முடிஞ்சிருவேன், எனக்கு சாப்பிட இல்லாத ஒன்றும் இல்லாத கூட வாப்பட முகத்திலே தின்றிப்பாங்க, உம்மட முகத்திலே தின்றிப்பாங்க, இந்த கல்யாணத்துக்கு என்ன செய்ய மாட்டாங்க, திட்ட மாட்டாங்க அப்படி என்று கேட்டு ஒரு இதெல்லாம் சொல்லி அந்த தலாக்கை ஏற்படுத்துறதுக்கு கேட்கறது, வாயால கேட்கறது மட்டும் இல்லை, செயல்பாட்டு ரீதியா அதான் அதை அப்படி கேட்கறது. இப்படி கேட்கறது பாவம், ஹராம், கூடாது அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அடுத்த அவளை தலாக் சொல்ல சொல்லி கேட்கறது பாவம் என்றான். அப்ப ரோசம் எந்த இடத்துக்கு போகக்கூடாது, அடுத்தவளை தலாக் சொல்லு என்ற இடத்துக்கு போகக்கூடாது. இப்படி போனா இது மார்க்கத்தை மிஞ்சிய ரோசம். மார்க்கத்துல நீங்க அந்த ரோசத்தை கட்டுப்படுத்திக்கல, அவளை விடுங்க, விட்டா எனக்கு சந்தோஷம் விளங்கிட்டா அப்படி என்ற மாதிரி அந்த நிபந்தனையா சொல்லும். விட்டா உண்மையில சந்தோஷமா அது வேற விஷயம், அதை நிபந்தனையா கொண்டு வாங்க. இதை இப்ப திருமணம் முடிக்கிற நிபந்தனையில ரெண்டாவது இப்ப மனைவி வாரா, ஒருத்தர் வந்து ரெண்டாவது மனைவியில என்ன காதல் வலையில விழுந்து திருமணம் முடிக்க, காதல் வலை இருந்தா தான் அந்த நோய் வாரது, இல்லைன்னா அவன் ஜெனிவன் அனுப்பான் எல்லாத்துலேயும், காதல் வலையில வந்தா தான் நோய் வாரது. அவர் சொல்ற இப்படித்தான் நான் வந்து முடிக்க போறேன், நீங்க முதலாவது மனைவி என்ன செஞ்சிடணும், தலாக் பண்ணிடணும், நான் வந்து அவ அவ மாதிரி நாலு மனைவிக்கு சமமா நான் உங்களோட என்ன செய்வேன் இருப்பேன், எல்லா வகையிலும் உங்களை பார்த்துக் கொள்வேன்னு. இவன் வலையில் உள்ளவன் என்ன செய்வான், நீ சொல்றது எனக்கு விருப்பம் தான், தலாக் இப்படி பண்ணிக்கலன்றது என்ன விளங்கலை, இப்படி இந்த மாதிரி என்ன பேசக்கூடிய இவனுகள் வந்து இந்த நிபந்தனை போட்டான்னு வைங்களேன், இந்த நிபந்தனை செல்லாது, அந்த நிபந்தனை நிறைவேற்றப்பட வேண்டிய அவசியம் இல்லை, அது அவருடைய ஹக்கும் அல்ல, அவள் பெரும் பாவம், அவள் செய்தது பெரும் பாவத்தில் என்ன செய்யற, தலாக்க கேட்கிறது. அதுக்கு உடம்பட்டா இவன் என்ன அவளுக்காகவே இவனை தலாக் பண்றதுக்கு வந்தா இவன் என்ன செய்யறான், பெரும் பாவம் செய்யறான். நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நிபந்தனை பலதார திருமணத்தோடு சம்பந்தப்பட்ட நிபந்தனை தான். ஆனா அடுத்தவங்க இது பெண் செய்யற பிள்ளை, இது பெண் செய்யற பிள்ளை அடுத்தவளை தலாக் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு வாரது, இது நிபந்தனையாக வரக்கூடாது, அப்படி கேட்கக்கூடாது அப்படின்னு அதாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இதெல்லாம் கிராஸ் பண்ற செய்தி தான் ரசூலுல்லாஹ் கொண்டு வராங்க. எப்படின்னா லா யபி ஹாதிருன் லிபாதின், கிராமப்புறவாசிக்கு நகரப்புறத்தில் உள்ளவன் புரோக்கர் ஆகிக்க வேணாது, இந்த புரோக்கரிங் அதுல வந்து அந்த பகுதியெல்லாம் வருது. கிராமப்புறவாசிக்கு நகர்ப்புறத்தில் உள்ள புரோக்கர் ஆகிக்கப்படாது. அங்குள்ள ஒருத்தன் வந்து இங்கிருந்து புரோக்கர் ஆகிக்கிறது ஓகே, இதுக்கு புரோக்கர் ஆகிக்கப்படாது. வலா தனாஜசு ஒக்ஷன், அதுல வந்து சில அது இருக்குது. அந்த ஒக்ஷன்ல வந்து அந்த, அந்த வியாபாரம் செய்து கொள்ள வேண்டாம். ரெண்டு மூணு விஷயங்கள் இருக்குது. வலா யசீதன்ன அலா பை அஹிஹி, அதே போல தன் சகோதரனுடைய என்ன முசாயிதான்னு சொல்லுவாங்க, அவன்ட இதுக்கு வே-, வே-, மேலதிகமா வேலை சொல்லி கேட்டு நீ எடுத்துக்கிற, அது செய்ய வேண்டாம். வலா யஹ்துபன்ன அலா ஹித்பதி, அவன் ஒரு ச-, சகோதரன் திருமணம் பேசிக்கிட்டு டைம் நீ க்ளோஸ் பண்ணி என்ன செய்யாத, திருமணம் பேசாத, சகோதரியுடைய தலாக்கை கேட்காத. எல்லாமே அடுத்தவண்ட உரிமைகளுக்குள்ள நம்ம மீறி போகக்கூடிய விஷயங்கள்.